உலகத்துல கொடிய டைனோசர்களுக்கு முன்னோடியாக திகழ்ந்த புதிய வகை விலங்கினம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. மங்கோலிய அருங்காட்சியகத்தின் சேகரிப்புல ஒரு புதிய வகை டைனோசர்களை விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அவை டைனோசர்களின் பரிணாம வரலாற்றை மாற்றி எழுதக்கூடியவை என்று அவங்க சொல்றாங்க. ஆராய்ச்சியாளர்கள் எண்பத்தாறு மில்லியன் ஆண்டுகள் பழமையான இரண்டு எலும்புக்கூடுகளை பகுப்பாய்வு செய்திருக்கிறாங்க. அது டைனோசர்கள்ல நெருங்கிய மூதாதையாக கருதப்படும் ஒரு உயிரினத்திலிருந்து வந்தவை என்ற தீர்மானத்துக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. அது மட்டுமில்லாம இது டி ரெக்ஸ் எனும் பிரபல விலங்கையும் உள்ளடக்கிய ஒரு குழுவாக இருக்குமோ என்று சந்தேகிக்கிறாங்க. ஆராய்ச்சியாளர்கள் இந்த இனத்துக்கு கான்க்ளூ மங்கோலியன்ஸ் என்று பெயரிட்டிருக்கிறாங்க. அதாவது மங்கோலியாவின் டிராகன் பிரின்ஸ் அப்படிங்கிறது இதுக்கு பொருளாக இருக்கு. நேச்சர் இதழில் வெளியிடப்பட்ட இந்த கண்டுபிடிப்பு டைனோசர்களின் அழிவு காலம் வர வட அமெரிக்கா மற்றும் ஆசியாவை அச்சுறுத்திய சக்தி வாய்ந்த வேட்டை விலங்குகளாக இந்த டைனோசர்கள் எவ்வாறு பரிணாமித்தன என்பது பற்றிய நுண்ணறிவை வழங்குகிறதா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதுல பிரின்ஸ் என்பது இது ஒரு ஆரம்பகால சிறிய டைனோசராய்டு என்பதை குறிக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. அதோட இல்லாம இந்த விடயத்தை கனடாவின் கால்கரி பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த தொல்லுயிரியல் ஆராய்ச்சியாளர் பேராசிரியர் டார்லா ஜெனலெக்சி விளக்கியிருக்கிறாரு. டைனோசராய்டுகள் என்பது இரண்டு கால்களில் நடந்த மாமிச உண்ணி டைனோசர்களின் சூப்பர் ஃபேமிலி வகையாகும் அப்படிங்கிறதையும் இவர் தெளிவுபடுத்தியிருக்கிறாரு.